அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதத்தின் 15ஆம் தேதி நமக்கு தை மாதத்தின் முதல் நாளும் அதே போல் தைப்பொங்கல் நாளாகவும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த தை திருநாளானது சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் வகையில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நாளுமே தவறாமல் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்கிறாரு. தினந்தோறுமே இந்த உலகத்தில் நமக்கு வந்துட்டு அவர் காட்சி கொடுக்குறாரு, உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குறாரு, காத்து ரட்சிக்கிறாரு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல அந்த சூரிய பகவான் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமான ஒளி இருக்குது இல்லையா, இதே போல் ஒளியானது நம்ம வாழ்க்கையில் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நாளை நம்ம பொங்கலிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளானது நமக்கு வியாழக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், வளமான வாழ்க்கை நமக்கு அமையணும் அப்படிங்கும்போது குரு பகவானுடைய அருளும் குபேரருடைய அருளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அத்தகைய நலன்களை வாரி வழங்கக்கூடிய வியாழக்கிழமை நாளில் தான் இந்த தைப்பொங்கல் நமக்கு வருதுங்க. இந்த பதிவில் நம்ம இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு என்னென்ன பொருட்கள் நம்மளுடைய வீட்டில் அவசியம் வாங்கி வைக்கணும் என்பது குறித்தும், பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன என்பது குறித்தும், அந்த நாளில் பெண்கள், அதாவது பொங்கல் வைக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறத்தில் புடவை அணிந்து அல்லது சுடிதாரோ நீங்கள் எந்த உடையாக இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு 14ஆம் தேதி போகி பண்டிகை வருது இல்லையா? இப்போ போகி பண்டிகையை முன்னிட்டு நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கவும் வறுமை நீங்கவும் ஒரு சில பொருட்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறத நம்ம அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து நல்லது. அதில் எந்தெந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்து தூக்கி போடணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, முதல்ல அந்த நாளில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். எப்போதுமே மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கும்போது நம்ம பச்சரிசி, மஞ்சள், குண்டு வெல்லம் அல்லது அச்சு வெல்லம், பாசிப்பருப்பு இதெல்லாம் வந்து வாங்கிறது வழக்கம். இந்த நாள் வந்து நமக்கு பொங்கலாக அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக பொங்கல் வைப்பதற்கும் நமக்கு பச்சரிசி அவசியம். அதே போல் வந்து வெல்லம் வாங்குவோம், அதே போல் பாசிப்பருப்பும் வந்து வாங்குவோம். இது வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவே வாங்கிடுவீங்க. கூட வந்து நெய்யும் வந்து வாங்கிடுவீங்க. இதெல்லாம் தான் முக்கியமான பொருட்கள். இதெல்லாம் நான் சொல்லாமலேயே நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கிடுவீங்க. இது கூட ரெண்டு முக்கியமான பொருட்கள் நீங்கள் சேர்த்து வாங்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர சம்பத்தை வாரி வழங்கக்கூடிய நெல்லிக்கனி வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
உங்கள் ஊரில் நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்துட்டு நீங்கள் அதை வாங்குங்க. வாங்கி நீங்கள் பொங்கலுக்கு பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த நெல்லிக்கனியும் வச்சு நீங்கள் பூஜை செஞ்சுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே அதை பகிர்ந்து உண்ணும்போது எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு மாதம். நம்ம நல்ல ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கும்போது சூரிய பகவானுடைய ஆசி நமக்கு வேணும், சரிங்களா? அவருக்கு உரிய இந்த மாதத்தில் ஆரோக்கியம் தரக்கூடிய குபேரருக்கு உரிய நெல்லிக்கனியை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னே சொல்லலாம். இது ஒன்று வாங்குங்க. அடுத்தது மறக்காமல் கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்குங்க. நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றைக்கும் நான் மஞ்சளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கஸ்தூரி மஞ்சளை எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம் பெண்களாகிய நாம் வந்து நம்மளுடைய கையில் தினந்தோறுமே கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை பன்னீர் அல்லது தண்ணீரில் குழைத்தோ நம்ம வந்து கலந்து உள்ளங்கையில் பூசிக்கிட்டோம் அப்படின்னாவே நல்ல ஒரு பணவசியம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் அந்த மஞ்சள் பூசிய கைகளால் நம்ம யாருக்காவது பணம் கொடுத்தாலும் அது திரும்ப 2 மடங்கு வேகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் கஸ்தூரி மஞ்சள் வாங்கும் பழக்கம் இல்லைன்னா கூட இந்த அற்புதமான பொங்கல் திருநாள் அன்னைக்கு நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவை தவிர மஞ்சள் கிழங்கு வந்து வாங்கிறது நல்லது. எப்படியுமே நம்ம பொங்கப்பானைக்கு சுற்றிலையும் வந்துட்டு அந்த மஞ்சள் வந்து நம்ம கட்டுவோம், அதனால் வந்து வாங்கிடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கிடைக்காது, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்க அப்படிங்கும்போது நீங்கள் மஞ்சள் பொடி, நான் சொன்ன மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வாங்குங்க. அது இல்லைன்னா இப்போ ஏதாவது ஒரு சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையாவது நீங்கள் ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஆக மொத்தம் பச்சரிசி, வெல்லம், மஞ்சள் கிழங்கு, நெல்லிக்காய், அதே போல் நெய் வாங்கணும், கஸ்தூரி மஞ்சள் பொடி வாங்கணும். அது கிடைக்காதவங்க சாதாரண மஞ்சள் தூளையை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இவையெல்லாம் பார்த்திங்கன்னா அவசியம் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். பொங்கல் வந்து நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அதாவது சூரியன் வந்து உதயமாயிட்டு வருது இல்லையா, ஒரு 6 மணிக்கு வந்து சூரிய உதயமாகுது அப்படிங்கும்போது நம்ம அந்த நேரத்துக்கு முன்னாடியே ஒரு 5 மணிக்கே வந்துட்டு பொங்கப்பானையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு அந்த பொங்கலையும் பொங்க வச்சு, அதாவது சூரிய பகவான் வரும்போது நம்ம அவங்கள வரவேற்கிற மாதிரி இந்த பொங்கலை பொங்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 to 6 அப்படிங்கிற டைமில் வந்துட்டு நீங்கள் வைப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை அவ்வளவு காலையில் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் பொங்கல் வைக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 to 10:30 மணி வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். அந்த டைம் நமக்கு சுக்கிர ஓரை வந்து அமைஞ்சிருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா 10 to 11 அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து காலை 5 to 6 அப்படிங்கிறதுக்குள்ளே வைங்க. 6 மணிக்கு மேலே 7:30ங்கும் போது நமக்கு வந்துட்டு யமகண்ட நேரம் இருக்குது. அதனால் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. 5 to 6 தவற விட்டவங்க காலை 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் எடுத்துக்கலாம். அதை தொடர்ந்து 11 மணி அப்படிங்கிறது கூட ஓகே தான். அதாவது 9லேருந்து 11 மணி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமைங்கும் போது நமக்கு குருவாரை கூட நல்லது தான் 6 to 7ங்கிறது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த டைமில் நமக்கு யமகண்ட நேரம் இருக்கிறதுனால அந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி நான் சொன்ன நேரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ பொங்கல் வைக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்த நிறத்தில் உடை அணியலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் அல்லது பச்சை, இல்லைன்னா இது ரெண்டும் கலந்துருக்கிற மாதிரி, அதாவது மஞ்சள் சாரி பச்சை கலர் பார்டர் அல்லது பச்சை நிற புடவையோ சுடிதாரோ அதில் லைட்டாக வந்து மஞ்சள் இருக்கிற மாதிரி,
அல்லது இந்த கிளிப்பச்சைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதாவது லைட் க்ரீனாகவும் இருக்கும், கொஞ்சம் எல்லோ மிக்ஸ்டாகவும் வந்து இருக்கும். அந்த மாதிரி கலராக இருந்துச்சு அப்படின்னாலும் கூட ஓகே தான்.
க்ரீனிஸாகவும் இருக்கும், எல்லோவும் இருக்கும். பார்த்தா பளிச்சுன்னு இந்த கலரில் எது அப்படின்னு வந்து கெஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி நிறத்தில் வந்துட்டு நீங்கள் உடை அணிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் பொங்கலுக்கு புடவை வாங்கலை அப்படின்னா நீங்கள் இந்த கலரில் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை அந்த கலரில் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மேலும் நீங்கள் பொங்கலெல்லாம் வச்சு முடித்த பிறகு சூரிய பகவானுக்கு முன்னாடி படையலிட்டு வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த புடவை அணிஞ்ச கையோட கொஞ்சம் நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் பன்னீர்லேயோ அல்லது தண்ணீர்லையோ குழப்பி உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் பூசிட்டு அந்த கைகளால் வந்துட்டு நீங்கள் சூரிய பகவானை வந்து நமஸ்காரம் பண்ணுறது இன்னும் கோடான கோடி பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். மறக்காமல் நெல்லிக்காயை வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சு அன்றைக்கி வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு சிறு சிறு துண்டாவது நீங்கள் சாப்பிட்றது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படிங்கும்போது கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.